வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு.
கொழும்பின் பல பகுதிகளில் மீண்டும் அடைமழை பெய்து வருகின்றது. சீரற்ற காலநிலையின் காரணமாக கடந்த சில தினங்களில் நாட்டில் பாரிய அனர்த்தங்கள் ஏற்பட்டிருந்தன. இந்நிலையில் கடந்த 3 தினங்களாக கொழும்பு உள்ளிட்ட நாட்டின் பல பகுதியில் மழையற்ற காலநிலை நிலவி வந்தது. எனினும் நேற்றைய தினம் மாலை முதல் கொழும்பின் பல பாகங்களில் கடும் மழை பெய்து வருகின்றது. எனவே ஆபத்து நிறைந்த பகுதிகளில் இருக்கும் மக்கள் மிகவும் அவதானமாக செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். திருகோணமலை கிண்ணியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கண்டல்காடு சாவாறு பகுதியில் நேற்றைய தினம் வெள்ள நீரால் ஏற்பட்ட குழியிலிருந்து பெருமளவிலான வெடிபொருட்களும் துப்பாக்கி ரவைகளும் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெள்ளம் வடிந்த நிலையில் கால்நடை வளர்ப்போர் சாவாறு பகுதிக்கு சென்றபோது இந்த வெடிபொருட்களை கண்டு தகவல் அளித்துள்ளனர். இந்த தகவலின் பேரில் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது கைக்குண்டுகள் 109, துப்பாக்கி ரவைகள் 1678 மீட்கப்பட்டு திருகோணமலை விசேட அதிரடிப்படையினரால் வரவழைக்கப்பட்ட சம்பவ இடத்திலேயே செயலிழக்க செய்யப்பட்டுள்ளன. வெள்ள நீரின் அதிகரித்த ஓட்டத்தால் ஏற்பட்ட பாரிய குழியொன்றிலிருந்தே இந்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இந்த ஆயுதங்கள் அவர்களால் புதைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக சம்பவம் குறித்து கருத்து தெரிவித்த கிண்ணியா போலீஸ் பொறுப்பதிகாரியும் போலீஸ் பரிசோதகருமான NGK Fernando தெரிவித்தார். இந்திய பேரிடர் உதவிகளை ஏற்றிய 8வது விமானம் நேற்றைய தினம் மதியம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தது. இந்திய அரசாங்கத்தால் நாட்டிற்கு நன்கொடையாக வழங்கப்படும் 10 பாலங்களில் இரண்டாவது பாலமான 53 மெட்ரிக் டன் எடையுள்ள 110 அடி நீளமுள்ள 2 வழி இரும்பு பெய்லி பாலத்தை விமானம் சுமந்து சென்றது. இந்த பாலம் உட்பட இந்திய விமானத்தால் எடுத்து செல்லப்பட்ட பொருட்களை இலங்கை இராணுவ பொறியாளர் படையின் அதிகாரிகள் குழுவிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. பின்னர் இந்த பாலம் நுவரெலியா பகுதியில் இந்திய இராணுவ பொறியாளர்கள் மற்றும் இலங்கை இராணுவ பொறியாளர் படையின் அதிகாரிகளால் நிறுவப்பட உள்ளது. மேலதிகமாக படகுகள், சீனி மற்றும் ஜெனரேட்டர்களும் கொண்டுவரப்பட்டன. இவற்றை ஏற்றிக்கொண்டு இந்திய விமானப்படையின் மிகப்பெரிய விமானமான C-17 நேற்றைய தினம் மதியம் 1:30 மணிக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தது. யாழில் வர்த்தகரான தந்தையின் வங்கிக் கணக்கில் இருந்த பணத்தை அவரது கைத்தொலைபேசியை பயன்படுத்தி 17 வயதான மாணவி நண்பிக்கு பணம் பரிமாற்றம் செய்த சம்பவத்தால் தந்தை ஆடிப்போயுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், அண்மையில் யாழ்ப்பாண வங்கியொன்றிற்கு வர்த்தகர் ஒருவர் தனது வங்கிக் கணக்கிலிருந்து 11 லட்சம் ரூபாய் பணம் தனக்கு தெரியாது மாற்றப்பட்டுள்ளதாக வங்கிக்கு வந்து முறைப்பாடு செய்துள்ளார். சம்பவம் தொடர்பாக தீர விசாரணை செய்த வங்கி நிர்வாகம் பணம் மாற்றப்பட்டது கைத்தொலைபேசி ஆப் மூலமே எனவும் அதுவும் நள்ளிரவு 11 மணியளவில் பணப்பரிமாற்றம் நடந்துள்ளது எனவும் வர்த்தகருக்கு கூறியுள்ளது. இந்நிலையில் தனது தொலைபேசி தனது பொறுப்பில் வீட்டில் வைத்திருந்த போது எவ்வாறு பணப்பரிமாற்றம் நடைபெற்றிருக்கும் என வர்த்தகர் வங்கி நிர்வாகத்திடம் வாதாடியதுடன் அது தொடர்பில் போலீசாரிடம் முறையிடப் போவதாகவும் கூறியுள்ளார். இந்நிலையில் மீண்டும் ஒருமுறை வீட்டில் தீர விசாரணை செய்து வருமாறும் வங்கி நிர்வாகம் வர்த்தகரிடம் கூறியுள்ளது. அத்தோடு தமது வங்கி அல்லாது இன்னொரு வங்கி கணக்கிற்கு குறித்த பணம் அனுப்பப்பட்டுள்ளதால் குறித்து அந்த கணக்கு விவரங்கள் தமக்கு தெரியாது எனவும் வங்கி கூறியுள்ளது. இதனையடுத்து வீட்டுக்கு சென்ற வர்த்தகர் விசாரணைகளை மேற்கொண்ட போது மூத்த மகளே தந்தையின் பணத்தை மற்றொரு கணக்கிற்கு மாற்றியது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் நேற்று முன்தினம் முதல் ஒரு வாரத்திற்கு மாட்டிறைச்சி, ஆடு மற்றும் பன்றி இறைச்சியை விற்பனைக்கு சேமித்து வைப்பதும் இறைச்சிக்காக விலங்குகளை வெட்டுவதும் தடை செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை பொது சுகாதார பரிசோதகர் சங்கத்தின் தலைவர் பிரதீப் பொரலெஸ்ஸா தெரிவித்துள்ளார். இந்த பேரிடரில் மன்னார் மாவட்டத்தில் கால்நடைகள் உட்பட ஏராளமான பண்ணை விலங்குகள் உயிரிழந்தன. மேலும் அந்த விலங்குகளின் இறைச்சி மனித நுகர்வுக்காக சந்தைக்கு கொண்டு வருவதையும் தடுக்கும் நோக்கில் இந்த முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் வெள்ள பேரிடர்களால் இறந்த விலங்குகளின் உடல்கள் மனித நுகர்வுக்காக விற்பனைக்காக கொண்டு செல்லப்படுகிறதா என்பதை பார்க்க நாடு முழுவதும் உள்ள பொது சுகாதார பரிசோதகர்கள் விழிப்புடன் இருப்பதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் மேலும் தெரிவித்தார். இதுபோன்ற சம்பவங்கள் குறித்து யாருக்காவது ஏதேனும் தகவல் தெரிந்தால் அவர்கள் தங்கள் பகுதிக்கு பொறுப்பான பொது சுகாதார பரிசோதகருக்கு தெரிவிக்க வேண்டும் எனவும், அது சாத்தியமில்லை என்றால் சுகாதார அமைச்சின் அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் 24 மணி நேர ஹொட்லைன் எண்ணான 1926க்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மோசமான வானிலை காரணமாக ஏற்பட்ட மின்வெட்டுகளில் சுமார் 86% தற்போது மீட்டெடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இந்த வானிலை காரணமாக 7.3 மில்லியன் மின்சார நுகர்வோரில் சுமார் 3.9 மில்லியன் பேருக்கு மின்வெட்டு ஏற்பட்டதாக அதன் துணை பொது முகாமையாளர் நோயல் பிரியந்த தெரிவித்தார். மின்சார விநியோகத்தை மீட்டெடுக்க மின்சார சபை ஊழியர்கள் கடந்த சில நாட்களாக கடுமையாக உழைத்து வருவதாக துணை பொது முகாமையாளர் மேலும் தெரிவித்தார். அதன்படி விரைவில் மின் விநியோக முறையை முழுமையாக மீட்டெடுக்க முடியும் என்று அவர் குறிப்பிட்டார். அனுராதபுரம் மல்வத்தோயாவில் 8 வயது சிறுவனின் சடலம் ஒன்று நேற்றைய தினம் காவல்துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த சிறுவனின் சடலத்தை காவல்துறையினர், பிரதேசவாசிகள் மற்றும் மீட்புப் படையினர் இணைந்து மீட்டுள்ளனர்.
அனுராதபுரம் மல்வத்துஓயா மிகிந்துபுர பாலத்தின் மேலிருந்து கடந்த 2ஆம் தேதி காலை 6:30 மணியளவில் 40 வயது மதிக்கத்தக்க தாயொருவர் தனது இரு பிள்ளைகளுடன் மல்வத்துஓயாவில் குதித்து தற்கொலை செய்ய முயற்சித்துள்ளார். இவ்வாறு தற்கொலைக்கு முயற்சித்த தாயை பிரதேசவாசிகள் இணைந்து காப்பாற்றியிருந்த போதிலும் கூட இரு பிள்ளைகளும் காணாமல் போயிருந்தனர். அவர்கள் இருவரையும் தேடி மீட்பு பணிகள் தீவிரமடைந்த நிலையில் நேற்றைய தினம் 8 வயதுடைய சிறுவனின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. 4 வயதுடைய மற்றைய சிறுமியை தேடும் பணிகள் தீவிரமடைந்து வருகின்றன. குறித்து தாயார் மொரட்டுவ பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் அவர் தற்போது அனுராதபுரம் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரையை அகற்றுமாறு வலியுறுத்தியும் திஸ்ஸ விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணி அதனை சூழவுள்ள காணிகளை காணி உரிமையாளர்களிடம் மீளவும் வழங்குமாறு கோரியும் குறித்து போராட்டம் நடைபெறுகின்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பாதிக்கப்பட்ட பொதுமக்களுடன் இணைந்து மாதா மாதம் முன்னெடுக்கும் தொடர் போராட்டம் நேற்று முன்தினம் நேற்று மற்றும் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கருகில் நடத்தப்படுகின்றது. யாழ்ப்பாணம் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் போராட்ட களத்தில் சற்று முன்னர் பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் வாய் தர்க்கத்தில் ஈடுபட்ட காவல்துறையினர் போராட்டக்காரர்கள் அமைந்திருந்த கூடாரங்களை அகற்றியுள்ளனர்.